வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உணவுப் பொருட்களின் விலைகளை மீண்டும் அதிகரிக்கும் நிலை, வெளியான தகவல். அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு, அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இன்று முதல் நாட்டில் அதிகரிக்கப்பட்ட கட்டணங்கள். உடன் நிறுத்துங்கள், பாடசாலைகளுக்கு பிரதமர் கண்டிப்பான உத்தரவு. யாழில் நீண்ட நாள் குடும்பத்தோடு அரங்கேறிய மோசமான செயல், ரகசிய தகவலால் அம்பலம். டிட்வா புயலினால் சேதமடைந்த பண்ணைகளுக்கு இழப்பீடு. பிற்பகல் பின்னர் சில பிரதேசங்களுக்கு காத்திருக்கும் கனமழை. நாட்டில் நிலவும் தற்போதைய பொருளாதார சூழ்நிலையில் எரிவாயு விலை மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் காரணமாக உணவகங்களில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலைகளை மீண்டும் அதிகரிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஷான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் மஞ்சள் நிற எரிவாயு சிலிண்டரின் விலை மீண்டும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. முந்தைய காலங்களில் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோது தற்போதைய ஜனாதிபதி ஒரு எரிவாயுவுக்கு நிறம் மாற்றி ஏன் இரண்டு விலைகள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் அன்று அவரே ஆட்சியில் இருக்கும்போது நீல நிற எரிவாயு ஒரு விலையிலும் மஞ்சள் நிற எரிவாயு அதிக விலையிலும் விற்பனை செய்யப்படுகிறது ஏன் என்று நான் கேட்க விரும்புகின்றேன். சந்தையில் கீரிச்சம்பாவுக்கு 260 ரூபாய் கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அது 340 ரூபாய் வரை சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகின்றது. கோழி இறைச்சி, தேங்காய் எண்ணெய் மற்றும் மீன் வகைகளில் விலைகளும் எவ்வித கட்டுப்பாடுமின்றி உயர்ந்துள்ளன. வர்த்தக மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சர் தூக்கத்தில் இருக்கின்றாரா அல்லது இந்த திருட்டுகளுக்கு உடந்தையாக இருக்கின்றாரா என்ற சந்தேகம் எமக்கு எழுகின்றது. சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் பெரும் நஷ்டத்தையே சந்தித்து வருகின்றனர். ஒருபுறம் எரிவாயு விலையேற்றம், மறுபுறம் மூலப்பொருட்களின் அதீத விலை உயர்வு என இரட்டை தாக்கத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலை தொடருமானால் நுகர்வோர் மீது சுமையை ஏற்ற விரும்பாத போதிலும் எமது தொழிலை முன்னெடுத்துச் செல்வதற்காக உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிப்பதை தவிர்க்க எமக்கு வேறு வழியில்லை. தற்போதைய அமைச்சரவை மற்றும் அதிகாரிகள் சந்தையில் நிலவும் இந்த விலை மோசடிகளை தடுக்க தவறிவிட்டனர். மக்களையும் வர்த்தகர்களையும் பாதுகாக்க முடியாத ஒரு அரசாங்கம் எதற்கு? ஜனாதிபதி அன்று மேடையில் பேசிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டார். முறையான விலை கட்டுப்பாடு பொறிமுறையொன்றை அமுல்படுத்த தவறினால் எமது சங்கத்தினர் இணைந்து கடுமையான தீர்மானங்களை எடுக்க நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கவும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தவும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஹொரண மாவட்ட பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற விசேட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட மேலதிக வரப்பிரசாதங்களை ஏற்கனவே நீக்கியுள்ளோம். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்காக அமைச்சரவையினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு எதிராக சில உயர்நீதிமன்றம் சென்றிருந்தனர். எனினும் குறித்த ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு நாடாளுமன்றில் 3/2 பெரும்பான்மை பலம் தேவையில்லை என்றும் சாதாரண பெரும்பான்மை வாக்களிப்பு மூலமே அதனை செய்ய முடியும் என்றும் உயர்நீதிமன்றம் தனது தீர்ப்பை வழங்கியுள்ளது. சபாநாயகரால் நாடாளுமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்ட இந்த தீர்ப்பின் பிரகாரம் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை முற்றாக ரத்து செய்வதற்கு அரசாங்கம் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கும். மக்கள் பணத்தை வீண் விரயம் செய்வதை தவிர்த்து அதை மீண்டும் மக்களுக்கே சென்றடைய செய்வதே எமது இலக்காகும். அதேவேளை அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்துவதற்கும் எமது அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அஞ்சல் கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிக்கப்பட உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி சாதாரண மற்றும் பதிவு செய்யப்பட்ட கடிதங்களுக்கான கட்டணம் 20 ரூபாவினால் அதிகரிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 50 ரூபாவாக இருந்த முத்திரையின் விலை இன்று முதல் 20 ரூபாவினால் அதிகரிக்கப்பட உள்ளது. இதனிடையே ஏனைய கட்டண வகைகளும் தலா 20 ரூபாவினால் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த 2022ஆம் ஆண்டில் அஞ்சல் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை கல்வி அமைச்சகம் பள்ளிகளுக்கு விநியோகிக்க தொடங்கியுள்ளதால் பள்ளி மட்டத்தில் பெற்றோரிடமிருந்து பணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டு பள்ளி முறைக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெற்றோரிடம் இருந்து எந்த வகையிலும் பணம் வசூலிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் அதை வசூலித்தால் அதை உடனடியாக நிறுத்துங்கள். பள்ளிகளில் பணம் வசூலிக்க வேண்டாம் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளார். 1 தொடக்கம் 5ஆம் வகுப்புகளுக்கு தகவல் தொழில்நுட்பம் என்ற தனிப்பாடம் கற்பிக்கப்படவில்லை. இருப்பினும் உலகளாவிய தொழில்நுட்ப உலகத்துடன் முன்னேற ஒவ்வொரு வயதினருக்கும் பொருத்தமான தொழில்நுட்ப புரிதலை வழங்க நிபுணர் ஆலோசனையின் அடிப்படையில் ஒரு கலந்துரையாடலை நாங்கள் தொடங்கியுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். பாடத்திட்டங்களில் நாங்கள் அரசியல் முடிவுகளை எடுப்பதில்லை. அந்த முடிவுகள் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் அந்த விஷயத்தில் நிபுணர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் எடுக்கப்படுகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் தனது குடும்பத்தினரின் பங்களிப்புடன் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபரை கைது செய்துள்ளதாக ஊர்காவல்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஊர்காவல்துறை மற்றும் புங்குடுதீவு பகுதிகளில் மாணவர்கள், இளைஞர்கள் ஆகியோரை இலக்கு வைத்து போதைப்பொருள் வியாபாரத்தில் ஒருவர் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த நபரின் நடமாட்டம் தொடர்பில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த நபர் சட்டவிரோதமான முறையில் மதுபானத்தை விற்பனை செய்ய எடுத்து சென்ற நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிகவும் மறைவான இடத்தில் மாடி வீட்டில் வாழ்ந்து வரும் குறித்த நபர் போதைப்பொருள் விற்பனை செய்து வந்துள்ளார். அதற்கு குடும்பத்தினரும் ஒத்துழைத்துள்ளதாகவும் தமது விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த நபர் பல சந்தர்ப்பங்களில் கையும் களவுமாக போதை மற்றும் சாராயங்களுடன் போலீசாரிடம் பிடிபட்டும் தமது விசுவாசிகளை அந்த சந்தர்ப்பத்தில் சட்டத்தின் முன் நிறுத்தச் செய்து தண்டனைகளுக்கு நீதிமன்ற தண்டங்களையும் செலுத்தி சட்டத்தின் முன் நிறுத்தச் செய்து தண்டங்களுக்கும் நீதிமன்ற தண்டனைகளையும் செலுத்தி அவர்களை மீண்டும் தொடர்ந்தும் போதைப்பொருள் வியாபாரத்தை முன்னெடுத்துச் செய்து வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை தொடர்ந்தும் தடுப்பில் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். டிட்வா புயலினால் சேதமடைந்த பண்ணைகளுக்காக 3.2 பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய கால்நடை அனர்த்தத்திற்கு பிந்திய அவசர தடுப்பு திட்டத்தின் தொடக்க விழாவிற்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாடுகள், பன்றிகள், ஆடுகள், பிராய்லர் கோழிகள் அழிக்கப்பட்ட பண்ணைகளுக்கு இந்த இழப்பீடு வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த இழப்பீட்டுத் தொகைகளுக்கு மேலதிகமாக விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அனர்த்தத்திற்கு பிந்திய அவசர தடுப்பூசி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் உலக வங்கி உதவியின் கீழ் இதற்காக 2.5 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விலங்குகளை நோய்களிலிருந்து பாதுகாப்பதே இந்த தடுப்பூசி செயல்முறையின் நோக்கம் என்றும் இது சுமார் 2 மாதங்களுக்குள் நிறைவடையும் என்றும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பண்ணைகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தேவையான ஆதரவும் வழங்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சீரான வானிலை நிலவக்கூடும். மத்திய சப்ரகமுக மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் பதுளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
பொத்துவில் தொடக்கம் மட்டக்களப்பு வரையான கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். களுத்துறை தொடக்கம் காலியூடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் சீரான வானிலை நிலவக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். களுத்துறை தொடக்கம் கொழும்பு புத்தளமூடாக மன்னார் வரையான, அத்துடன் மாத்தறை தொடக்கம் அம்பந்தோட்டை வரையாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகளை மீண்டும் அதிகரிக்கும் நிலை, வெளியான தகவல். அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு, அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இன்று முதல் நாட்டில் அதிகரிக்கப்பட்ட கட்டணங்கள். உடன் நிறுத்துங்கள், பாடசாலைகளுக்கு பிரதமர் கண்டிப்பான உத்தரவு. யாழில் நீண்ட நாள் குடும்பத்தோடு அரங்கேறிய மோசமான செயல், ரகசிய தகவலால் அம்பலம். டிட்வா புயலினால் சேதமடைந்த பண்ணைகளுக்கு இழப்பீடு. பிற்பகல் பின்னர் சில பிரதேசங்களுக்கு காத்திருக்கும் கனமழை.